ஊரீம் தும்மீம் பத்தி தெளிவான விளக்கங்கள் இல்லை. இது கருப்பான கல்லா, சிவப்பான கல்லா, ஏ தங்கமா, இது ஒரு கல்லா, ரத்தினங்களா, தங்க கட்டிகளா, இல்ல தங்க குச்சிகளா, விலையேறப்பட்ட வைர கற்களா, இல்ல நிறமுள்ள முத்துக்களா அப்படின்னு குறித்து தெளிவான விளக்கம் இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, இரண்டும் சம நிறைவுள்ள, சம அளவுள்ள, ஒரே மாதிரியான கற்கள் அப்படின்னு தெரியுது. இது எதுல செஞ்சது அப்படின்னு நம்ம கணிக்க முடியல. இது ஆசாரியனுடைய உடையானது மிகவும் விலையேறப்பெற்ற உடை, மிகவும் விலையேறப்பட்ட உடை, ரத்தினங்களால் ஆன தங்க தங்கங்களால் ரத்தினங்களால் விலையேற பெற்ற நூல்களால் ஆன இந்த ஆசாரியனுடைய உடை அமைந்தது. இதுல மறைந்திருக்கிற ஒரு பொருள் என்ன அப்படின்னா இந்த ஊரீம் தும்மீம். எப்படி உடன்படிக்கை பெட்டியிலே அந்த கற்பலகைகளும் மன்னாவும் துளிர்த்த கோலும் மறைந்திருக்கிறதோ, உள்ளே இருக்கிறதோ, அதே போல அந்த ஆசாரியனுடைய உடையிலே மறைந்திருக்கிறது இந்த ஊரீம் தும்மீம். ஆசாரியனானவன் பாருங்க, அந்த இருதயத்திலே உள்ள வச்சிருக்கணும். இருந்த ஆசாரியனானவன் எப்படி செயல்பட்டான்னா முடிவெடுக்கிற நேரத்துல எப்படி சாமுவேல் ஒரு ஆசாரியனாக இருந்து தீர்க்கதரிசியாக நியாயாதிபதியாக செயல்பட்டானோ, அதே போல இந்த ஊரீம் தும்மீம் வைத்த ஆசாரியர்கள் நியாயாதிபதியாகவும் தீர்க்கதரிசியாகவும் செயல்பட்டார். இந்த ஊரீம் தும்மீம் கற்களை வைத்திருக்கக்கூடிய ஆசாரியன் யார்? ஆசாரியன்னா வெறும் ஆசாரியன் கிடையாது, பிரதான ஆசாரியன் மட்டுமே ஊரீம் தும்மீம் கற்களை வைத்திருக்க முடியும். அவன் தேவனோடு பேசி தேவன் தந்த வார்த்தைகளை மக்களுக்கு வழிநடத்துவதற்காக இந்த கற்களை வைத்திருக்கிறான் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஊரீம் எப்ப எதுக்காக பயன்பட்டதுன்னா, ஒரு தேசம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது, இல்ல தனிநபர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது முக்கியமான காரியங்களுக்கு மட்டுமே இது பயன்பட்டது. இப்ப எப்படி இது பயன்படுத்தினாங்கன்னா, போருக்கு செல்லலாமா, போருக்கு செல்ல வேண்டாமா, இந்த விஷயம் உண்மையா பொய்யா, ஆமா இல்லையா, அவன் குற்றவாளியா நிரபராதியா, உண்மையா பொய்யா, இதுவா அதுவா அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த ஊரீம் தும்மீம் கற்கள் பயன்பட்டது. புது மொழிபெயர்ப்புல ஊரீம் தும்மீம் பத்தி என்ன சொல்றாங்கன்னா, கடவுளின் திருவுளத்தை அறிய குருக்கள் பயன்படுத்தும் இரு பொருட்கள்னு புது மொழிபெயர்ப்புல போட்டிருக்குது. அதை குறித்து நம்ம தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் எப்படி உபயோகப்படுத்தினாங்க அப்படின்னு தெளிவா வேதத்துல போடல இல்லைங்களா? அப்படி போட்டிருந்தாங்கன்னா இன்ன இன்னைக்கும் நிறைய பேர் ஏதாவது சொல்லி ஏதாவது விளையாட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஆசாரியனுடைய உடை, இந்த ஏபோத்தை செஞ்சது யாரு? பெசலியோல் அகலியோ. இவங்கதான் இந்த ஊரீம் தும்மீம் செஞ்சாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரு சில கதைகளில் சொல்லுவாங்க, ஆபிரகாமுக்கு தேவன் பாபிலோனிலே வைத்து ஊரீம் தும்மீமை கொடுத்து விட்டார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? அது வேதத்துல இல்லை, ஆனாலும் இது இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இப்படியாக கதைகள் இருக்குது அப்படின்னு சொல்றேன். இப்ப இந்த ஊரீம் தும்மியும் அமானுஷ்ய கதைகள்ல கூட வச்சு பயன்படுத்துறாங்க. சில மந்திர கதைகள்ல கூட ஊரீம் தும்மீம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்க நோக்கத்துக்கு பயன்படுத்துவாங்க. நம்ம வேதத்துல என்ன இருக்குது அப்படிங்கறத தான் நம்ம பார்க்கணும்.